Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை த தக்காளி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ப நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு நாலு தக்காளி, தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. வண்டி கடை ரோட்டில் வண்டி கடை வச்சுருப்பாங்களா, அவங்களாம் இப்படி தான் செய்கிறாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கோங்க. நல்லா மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம், இது பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு கரண்டி இட்லி மாவை வந்து இதில் நல்லா தண்ணியாட்டம் கரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. கட்டி விழுவாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. அடுப்பை கையில் வச்சு ஊற்றக்கூடாது, மாவு கட்டி கட்டி ஆயிரும். நல்லா தண்ணியாட்டம் கரைச்சி ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே கூட க சேர்த்திட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். மாவுக்கு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம், இது கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.